நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Pattukkottai Jodhidar Subramanian. இப்போ ரிஷபராசி துலா ராசியினர், ரிஷபராசி துலா ராசியினர், பரணி பூரம் பூராடம் நட்சத்தினர், உங்க வந்து வாழ்க்கையில் வெற்றியும் அதிர்ஷ்டமும் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, தன்னுடைய வீடு, அலுவலகம், தன் கண் பார்வை எந்தெந்த இடத்துலலாம் அதிகமாக படுதோ அங்கே மகாலட்சுமி படத்தை வச்சுக்கணும். மகாலட்சுமி போட்டா மகாலட்சுமி படத்தை வச்சுக்கலாம். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் அவங்களும் மகாலட்சுமி படத்தை வைக்கணும். பொதுவாக அவங்க வந்து கூடுமான வரைக்கும் வெள்ளிக்கிழமை அசைவத்தை தவிர்க்கணும். ரிஷபம் துளாராசினர், பரணி பூ பூரான் பூராட நட்சத்திரங்கள் அசைவத்தை தவிர்த்துருங்க. பெண்கள் மகாலட்சுமியை டாலராக பண்ணியோட போட்டுக்கலாம், தாலி காசாக போட்டுக்கலாம், டாலராக போட்டுக்கலாம். எப்போதுமே அவங்களுக்கு செல்வமும் மகாலட்சுமி அருளும் எப்போதுமே நல்லபடியாக கிடைக்கும். இந்த மாதிரியான செயல்கள் நம்ம செய்யும்போது மனதில் ஒரு தன்னம்பிக்கை வரும். வாழ்க்கையில் எடுத்த காரியங்களில் இந்த மேற்கண்ட ராசியினருக்கு நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் கிடைக்கும், மன மகிழ்ச்சி கிடைக்கும். என்னென்னா கூடுமான வரைக்கும் நீங்கள் வெள்ளிக்கிழமை அசைவத்தை தவிருங்க. மகாலட்சுமியை நல்லபடியாக வணங்குங்க. நேரம் கிடைக்கிறப்ப வெள்ளிக்கிழமை பெருமாள் தாயாரோட இருக்கிற பெருமாளை போய் கும்பிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அன்புடன் Pattukkottai Jodhidar Subramanian.